வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள், எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான். அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி. சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று முப்பது வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப் பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு முப்பது நாற்பது நாற்பது சதவீதம் வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறேன் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கான அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு ஐந்தில் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு ஐந்தில் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு ஒன்பதில் சுக் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சுக்கு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு ரெண்டு ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாலாவது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் என்ன? பௌர்ணமி என்று தான் அவர் பலம். அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு இருபது நூற்றி இருபது நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்ற நூற்றி பதினெட்டு நாட்கள். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். நூற்றி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது ஏழு கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகச மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இத்தகைய இந்த நாட்கள் எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் நூற்றி பதினெட்டு நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். கும்பராசிக்குரிய guru vakra peyarchi palangalai தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினோராம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். கோச்சார் ரீதியாக நான்கில் குரு அமர்வது சிறப்பல்ல. ஆனால் இங்கு அவர் வக்ரம் பெறுகிறார் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி. இது நல்லதா கெட்டதா என்றால் நிச்சயம் நல்லதே. ஆனாலும் ஜென்ம சனி, இரண்டிலே ராகு, எட்டிலே கேது என்கின்ற அமைப்பும் இருக்கிறது என்றாலும் குருவால் இப்பொழுது பாதிப்பு இல்லை. நான்காம் இடம் சுகஸ்தானம். நான்கிலே குரு அமர்ந்திருந்த பொழுது உடல்நலத்தில் பாதிப்பு, மனதிலே சஞ்சலங்கள், தாயார்களுடன் சண்டை போன்றவைகள் ஏற்பட்டிருக்கும். வீடு வாகனம் போன்றவற்றில் பிரச்சனைகள், வீடிலே வீடு மனை போன்றவற்றில் வில்லங்கம் வழக்கு போன்றவைகளை சந்தித்திருப்பீர்கள். இப்போது அவற்றிலிருந்து ஒன்றின் பின் ஒன்றாக விடுபடுவீர்கள். வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கை பிறக்கும். இருப்பினும் சனிக்குரிய வந்து வழிபாடாக அனுமனை வழிபட்டுவார்கள். அனுமன் சாலிசாவை கேட்டு வாருங்கள். இரண்டிலே ராகு, அவரால் பாதிப்பு இருக்கிறதா? நிச்சயம் இருக்கிறது. இரண்டிலே ராகுவோடு ஏதாவது கிரகம் சேர்ந்தால் பாதிப்பில்லை. இந்த காலகட்டங்களில் சேருவார்கள். ஆனால் இப்போ இந்த குரு வக்ர காலங்களில் இரண்டிலே ராகு இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்தவன் குரு, அவரும் வக்ரமாக இருக்கின்ற நிலை. ஆகையால் இரண்டாம் இடத்தில் ஆகிறார். அது ஒரு தனி, அது ஒரு அடுத்து ராகு பலன்களை பார்த்திருப்பீர்கள். குரு வக்ர பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்கு பிரச்சனை இனி செய்ய மாட்டார். அவர் பார்வை செய்கின்ற இடங்கள் இப்பொழுது கொஞ்சம் நன்மையை அதிகரிக்கும். அப்படி பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக. அது வந்து இது வரைக்கும் பண பிரச்சனையால் கௌரவங்கள் கொஞ்சம் குழப்பு, சா அதாவது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் கொஞ்சம் பிரச்சனைகள், கொடுத்ததை திருப்பி கொடுக்கலையே என்ற மாதிரியான ஒரு உதாரண ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருப்பார்கள் பண பிரச்சனையால். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறும். கொஞ்சம் இருக்கிற பிரச்சனை இரு தொடர்கிறதா என்றால் நிச்சயம் குறையும். ஜென்ம சனி இரண்டில் ராகுன்றது மாற்றம் இல்லையே. ஆகையால் இந்த பிரச்சனைகள் குறையும். ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இப்போது கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் குறையும், கடனை அடைத்து விட முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். அவர்களுக்கும் உங்கள் மீது நம்பிக்கை வரும். அதுக்கு அடுத்ததாக ஏழாம் இடத்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தை பார்க்கிறார். ஆகையால் அந்த பத்தாம் இடம் பலம் பெறும். இப்போ இந்த பத்தாம் இடம் பலம். ஆகையால் எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய முயற்சியிலே செயல்களிலே ஒரு உற்சாகம் சுறுசுறுப்பும் அதிகமாக படுத்துவீர்கள். எல்லாமே பணத்தை நோக்கி தான் நம்ம போகிறோம். அந்த பணத்தை நோக்கி போகிறதுல ஒரு தைரியம் வரும். இதனால் இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி நம்ம சம்பாதிக்க முடியுன்ற ஒரு திட்டமிடுதல் நிறைய அதிகரிக்கும். அவற்றின் மூலம் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக பண்ணும் முயற்சியை வந்து ஈடுபடுத்தினீங்கன்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பத்தாம் இடத்தை குரு வக்ரமாக பார்ப்பால் ஏற்படும். அப்புறம் விரயஸ்தானத்தை பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது மகர ராசி. செலவுகளை கட்டுப்படுத்துவார். செலவுகளை கட்டுப்படுத்துவார். வீண் செலவுகளை தவிர்க்க வைப்பார். வீண் செலவுகளை தவிர்ப்பதே உங்களுக்கு ஓரளவுக்கு பண பிரச்சனையை தீர்க்கும். வீண் செலவுகள், மருத்துவ செலவு போன்றவைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளும். அதே போலவே உங்களுக்கு மற்றவர்களாலும் உங்களுக்கு செலவுகள் வைக்கக்கூடிய, அது வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களுக்காக கடன் வாங்கி செலவு கொடுத்துருக்கிற நிலை மாறும். இதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இப்போ கொஞ்சம் குறையும். அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, சஞ்சலங்கள், சண்டைகள், அதாவது நிச்சயமான திருமணம் நின்று போனது எல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான காலகட்டங்களில் இப்போ இந்த மாற்றம் இப்போ வந்து இருக்குது. இந்த மாற்றம் முன்னேற்றமான பாதையில் செல்லுமா? நிச்சயம் முன்னேற்றமான பாதையில் செல்லும். அப்படி பார்க்கும்பொழுது துணையாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை கொஞ்சம் சிக்கன நடவடிக்கை எடுப்பீர்கள், செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வீர்கள், பொருளாதார ரீதியாக எப்படி செயல்படலாம் என்ற ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அவற்றின் மூலம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் தீர்க்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் அதற்குரிய செயல்களிலே உங்களை ஈடுபடுத்தக்கூடிய ஆற்றல் திறனும் அதிகரிக்கும். அப்புறம் உத்தியோகம் என்று பார்க்கின்ற போது ஆதிக்கம் இருக்காது. அதாவது சக ஊழியர்கள் வந்து நட்பு பாராட்டுவார்கள், பகமை இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய எதிர்ப்புகள் குறையும்.
உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். நிச்சயம் பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உயரதிகாரி ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார்கள். பெண்களிலே திருமணமான பெண்களுக்கும் சரி, திருமணமாகாத பெண்களும் சரி, குடும்ப பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. திருமணமான பெண்களுக்கு திருமணமான பெண் திருமண தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அது ஜென்ம சனி இன்னும் நடக்க தான் போகுது, பாத சனி என்று இருந்தாலும் ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த குரு வக்ரம் அப்படின்றது திரும் பெண்களுக்குன்னு வரும்பொழுது தொழில் வியாபார உத்தியோகம் நான் கூறுனது அது உங்களுக்கும் பொருந்தும். மற்றபடி உங்கள் கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏழாம் இடத்துக்குரியவர் சூரியன் தான். அந்த இடத்துக்கு குருவுக்கும் தொடர்பு இல்லை. ஆகையால் இதில் உடல்நல ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் உடல்நல பாதிப்பு இருந்தால் அந்த இருந்தாலும் மன அழுத்தம் இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த மன அழுத்தம் நிச்சயம் குறையும். எனவே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுக்கு அடுத்ததாக கலைத்துறை அரசியல் என்று பார்க்க, கலைத்துறையிலே கும்பராசிக்கும் கலைத்துறைக்கும் நெருங்கிய தொடர்புக்கு சுக்கிர யோகாதிபதி என்பதனால இப்போ கலைத்துறையில் வந்து படைப்பு வெளியிட்டோம், அது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வெளியிட்டோம், அதுக்குரிய நல்ல அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற சூழ்நிலைகள் இப்போ மாறி அதுக்குரிய அங்கீகாரம் இனிவரும் வெளியிடுகின்ற படைப்புகளே உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் இப்பொழுது கலைத்துறையை பொறுத்தவரை ஒரு முயற்சியிலே தைரியம் பிறக்கும். அது அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது கும்பராசிக்கு அரசியலுக்கும் தொடர்பே இல்லைங்க, ஆசை மட்டும் இருக்குங்க. ஆகவே அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த முயற்சியிலே அந்த துறையிலே, அதாவது துறைன்னு நான் சொல்ல மாட்டேன், அதில் வந்து ஈடுபாடு இருக்கிறவங்க அவங்க பார்க்கும்பொழுது அரசியலை பொறுத்த வரைக்கும் பதவின்னு ஒன்று இருந்தால் அதில் இப்போ பாதிப்பு குறையும். பாதிப்பு இல்லாமல் பார்த்துப்பார் குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாணவ கண்மணிகள்னு பார்க்கும்போது கல்வியிலே நாட்டம் குறைந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கல்வியிலே செய்யணும் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் அதுக்குரிய ஒரு ஒரு புத்தி ஒரு டக்குன்னு ஒரு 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 சுறுசுறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். இந்த குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனால உற்சாகம் பிறக்கும். இதுவே கும்பராசிக்கான guru vakra peyarchi palangal. இது ஒரு பொது பலன். உங்கள் ஜாதகமே முதன்மையானது. அவை தச தசாபுத்தி அந்த வாயிலாகவே யோக பலன்கள் தெரிய வரும். தகுந்த ஜோதிடம் உங்களை எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.